Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இன்றைக்கு கிருபையில் வாழ்கிறத குறித்து நான் பிரசங்கிக்க இருக்கிறேன். வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும்போது, பிரச்சனைகள் வரும்போது, பர்சனல் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம், கிறிஸ்டியன் லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளம் எதுவாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே அடிப்படை என்ன தெரியுமா? அந்த பிரச்சனையினுடைய வேர் எங்கே இருக்குது தெரியுமா? நாம் எதை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், எதை கொள்கையாக கொண்டிருக்கிறோம் என்பது தான் இருக்குது. கொள்கை கரெக்டாக இருக்கணும், எதை நம்புகிறோம் டாக்டரின் கரெக்டாக இருக்கணும், எதை விசுவாசிக்கிறோங்கிறது கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கை கரெக்டாக இருக்க முடியும். ஏன்னா நாம் விசுவாசிக்கிறதுன்னு அடிப்படையில் தான் வாழ்கிறோம். எல்லாருக்குமே ஒரு ஃபிலாசபி இருக்குது. அவங்க ஒரு ஃபிலாசபியின் அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒன்றுமே தெரியாதவங்க கூட ஒரு தத்துவம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதன் அடிப்படையில் தான் காரியங்களை செய்கிறோம். ஒரு ஒரு செயலும் அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நடக்கிறது. ஏன் சொல்கிறேன் இதை? அப்போ நம்ம விசுவாசிக்கிறது அவ்வளோ முக்கியம் பாருங்கள். உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க கிரியை சார்ந்திருக்கும்படியாக போதிக்கப்பட்டிருந்தால் அது ஒரு தவறான போதனை பாருங்கள். கிருபையை சார்ந்திருக்கணும், அதுதான் கரெக்டான போதனை. கிரியை சார்ந்திருக்கும்படியாக போதிக்கப்பட்டால் எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா அது? ஏன்னா ஆண்டவராய் இயேசு நம்ம பாவத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய சாபத்தை எல்லாம் சுமந்து எல்லாத்தையும் தீர்த்து முடிச்சிட்டார். நாம் பாவிகள், நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள். தேவன் நமக்கு தயவு காட்டுறாரு, தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் சொந்தக்காரராக்கி இருக்காரு, பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார், அவருடைய குடும்பத்தில் நம்மளை சேர்த்துட்டார். அப்புறம் சும்மா பாவி பாவின்னு சொல்லிட்டு கூடாது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இது கடவுளுடைய கிருபை. இது என்னுடைய தகுதியினால் அப்படி ஆகலை, நான் யோகியனாக இருந்ததுனால அப்படி கிடைக்கல. நான் யோகியனாக இருந்தாலும் அது ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா என்னுடைய நீதியெல்லாம் அழுக்கும் கந்தையுமாக இருக்குது. அவர் கேட்குற நீதி அவருக்கு ஈக்குவலாக இருக்கணும். அவர் எவ்வளோ பரிசுத்தரோ அவ்வளோ பரிசுத்தமாக இருந்தால் தான் அவர் ஏற்றுக்கொள்வார். அதுக்கு நான் எங்கே போகிறது? நம்மளால் முடியாது. இன்றைக்கெல்லாம் தலையில நின்னாலும் இந்த ஜென்மத்தில் முடியாது, எந்த ஜென்மத்திலையும் முடியாது. அவரை போல ஒரு நீதியை அடைய முடியாது. ஆகவே தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் கொடுத்துட்றாரு. அதுக்கு அவர் எப்படி கொடுக்குறாரு? என்னுடைய பாவத்தையெல்லாம் அவர் மீது வைத்து, என்னுடைய பாவக்கடனை அவர் மூலமாக அடைத்து, என் கடனெல்லாம் தீர்ந்தது, இப்போ நான் தண்டிக்கப்பட வேண்டியவன் அல்ல, நான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவன் சொல்லி என்னை ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா? அப்போ இதுதான் கர்த்தருடைய கிருபை. அப்படி தான் நம்மெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதை விட்டுவிட்டு நாம் நம்முடைய நற்கிரியைகள், நம்முடைய குட்னஸ்ஸு, நம்முடைய இது, நம்முடைய யோகியதை, நம்முடைய இது அதுன்னு பேசக்கூடாது பாருங்கள். அதன் அடிப்படையில் வாழ கற்றுத்தரப்பட்டால், தவறான போதனைகள் அப்படிலாம் இருக்குது பாருங்கள். தவறாக அப்படி வாழும்படியாக நாம் கற்றுக் கொடுக்கப்பட்டால், அப்படி போதிக்கப்பட்டால் சந்தோஷம் இல்லாத ஒரு நிலைமை உண்டாகும் வாழ்க்கையில். அதிருப்தி உண்டாகும், வெறுப்பு உண்டாகும், கசப்பு உண்டாகும்.
எப்படின்னா, நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கணும், நீங்கள் எத்தனை தப்பு பண்ணீங்க, எத்தனை கரெக்டாக செஞ்சீங்கன்னு. எப்போவுமே உங்கள் கணக்கு வந்து இடிக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. நடைமுறை வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே நம்ம பர்ஃபெக்ட்டு கிடையாது. அப்போ நம்மளை நாமே ஆக்கினைக்குள்ளாக தீர்த்துக்குவோம், நம்மளை நாமே கண்டனம் பண்ணிக்குவோம், நாம் தகுதி இல்லைன்னு சொல்லிக்குவோம், தகுதியற்றவர்னு சொல்லி. எத்தனை பேர் ஜெபம் பண்ணும்போதெல்லாம் சொன்னால் தகுதியற்றவன், நான் ஒன்றும் இல்லை, நான் குப்பை, தூசி, புழு, பூச்சி இப்படி தான் சொல்லிக்குவாங்க. ஏன்னா அதை நம்புகிறாங்க அவங்க. ஏன்னா தங்களுடைய தகுதியின் அடிப்படையில் தானே வந்திருக்கிறாங்க ஜெபத்துக்கு. அப்போ வரும்போதே சொல்லிட்டு தான் வர்றாங்க, நான் குப்பை தூசின்ட்டு. அப்படி வர்றதுனால என்ன ஆகிடுது, அவங்களுக்குள்ள தங்களை குறித்த ஒரு வெறுப்பு, என்ன இது இப்படி இருக்குது வாழ்க்கை, மாற்றவே முடியலையே அப்படின்ற ஒரு சலிப்பு எல்லாம் வந்துடுது. இது வந்து இந்த வெறுப்பு, சலிப்பு, கசப்பு எல்லாம் வந்து சேர்ந்து வந்து என்ன பண்ணுது, தங்களுக்குள்ளே தங்களை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவன் மேலே பாய ஆரம்பிச்சிருது. குடும்பத்தார் மேலே, வட்டியில் இருக்கிறவங்க மேலே, உலகத்தார் மேலே, சபையில் இருக்கிறவங்க மேலே, எல்லார் மேலே பாய ஆரம்பித்து அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவங்களும் அப்படி தான், அவனும் மோசம்தான். ஏன்னா நம்ம மோசமாக இருக்கிறோன்றதை நியாயப்படுத்துறதுக்கு அவனை விட நான் தேவலமாக்கும், நான் வந்து எவ்வளோ தேவலாம், அவனை காட்டலாம் இவனை காட்டலாம், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிடுறோம். இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பாருங்கள், உலகம் அப்படி இருக்குது. இந்த காம்ப்ளிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து தான் வருது, இதை தீர்க்கவே முடியாது பாருங்கள். இது அப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி சபைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அந்த மாதிரி வீடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் கசப்பையும் இதையும் வச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் சமாதானமாக இருக்க முடியாது. ஏன்னா தங்களுடைய சந்தோஷம் இல்லாத நிலையை மற்றவன் மேலே சுமத்தி ஆகணும். அவங்களுக்கு தாங்க சரியில்லைன்னு மற்றவனும் சரியில்லைங்கிறத கொண்டாந்தால் தான் இவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இதுதான் அவர்களுடைய பிரச்சனை இல்லைங்களா? அப்போ இந்த ஒர்க்ஸ் தியாலஜி, கிரியையை சார்ந்திருக்க வேணும் என்கிற போதனை எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கிடுது பாருங்கள். மனுஷனுடைய சமாதானத்தையே கெடுத்து அவனுக்கு குட்டிச்சவராகிடுது, சமுதாயத்தையே கெடுக்குது அது இல்லையா? அதனால தான் அது கூடாது. கிருபையை சார்ந்திருக்க வேணும் என்கிற போதனை தான் சரியான போதனை. ஏன்னா கிருபை சார்ந்திருக்கிற போதனை என்ன சொல்லுது? இயேசு உன்னுடைய பாவனை மன்னித்து விட்டார், உன்னை ஏற்றுக்கொண்டார், பிள்ளையாயிட்ட, இனிமே பிள்ளையா நடந்துக்க. அவர் உன்னை நேசிக்கிறாரு, அவருடைய வாக்குத்தத்தங்கள்லாம் உனக்கு சொந்தம், அவருடைய ஆசீர்வாதங்கள்லாம் உனக்கு சொந்தம். உன்னுடைய தகுதியினால் அல்ல, அவர் உன்னை நீதியின் வஸ்திரத்தினால் உடுத்துவித்து உன்னை நீதிமான்னு அறிவித்திருக்கிறார், உன்னை நீதிமானாக காண்கிறார். இது எவ்வளோ பெரிய ஒரு சமாதானத்தை உள்ளே கொண்டு வர்றது பாருங்கள், எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை மகிழ்ச்சியை உள்ளே கொண்டு வர்றது. கடவுளுடைய ஆசீர்வாதம்லாம் என்னது? கடவுள் என் மேலே தயவு காட்டுறாரு, என்ன அவர் தயவாய் காண்கிறாருங்கிறது எவ்வளோ பெரிய இது. கடவுள் எனக்கு உதவி செய்வார், அப்போ என் கூட இருக்கிறாரு அப்படின்ற ஒரு இது வந்துட்டு வாழ்க்கையில் வெற்றி தானாக வர ஆரம்பிச்சிடுது பாருங்கள். நல்லா புரிஞ்சுங்க தயவு செய்து, எவ்வளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாகுது பாருங்கள். இதுதான் கிரேஸ் தியாலஜி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய மீட்புக்காக செய்ததை மட்டுமே சார்ந்திருப்பது. நம்முடைய கிரியை இதில் கொண்டு வர்றதில்லை, அதை சேர்க்கறதில்லை. கிரியை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்ததையே ஏற்றுக்கொள்றதில்லை, இவங்க கிரியை மேலேயே சார்ந்திருப்பாங்க. இல்லை, இயேசு செய்ததையும் ஏற்றுக்கொள்வாங்க, இவங்களதையும் கொஞ்சம் சேர்ப்பாங்க கூட.
ஆண்டவர் செய்ததையும் எடுத்துக்குவாங்க, இவங்களுடைய தகுதி, இவங்களுடைய குட்னஸ், இவங்களுடைய நீதி, இதையும் பேசுவாங்க. அவங்க அதன் மேலேயும் சார்ந்திருப்பாங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. கிருபையை சார்ந்தவர்கள் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. வெறும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தங்களை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டாங்க. அவர் என்ன செஞ்சார்ன்றதை பற்றி தான் மேன்மை பாராட்டுவாங்க. அதுதான் வாழ்க்கை, வெற்றி வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. அப்போ வாழ்க்கையின் வெற்றி தோல்வி வந்து நாம் எதை விசுவாசிக்கிறோம், எந்த விதமான கொள்கை உடையவர்களாக இருக்கிறோன்றதை பொறுத்து இருக்குது. இந்த பெருகிற கிருபைன்னு சொல்கிறோம் இல்லையா, வல்லமையாய் கிருபை வேலை செஞ்சு நம்மளை தூக்குதுன்னு, அதை எப்போ அனுபவிக்க முடியும்? கிருபையை சார்ந்து இருக்கிறவர்கள் தான் அனுபவிக்க முடியும். அதை தான் காட்டப் போகிறேன். ஆகவே நம்முடைய போதனை கலாத்தியர் புஸ்தகத்திலிருந்து வரப்போகிறது. ஏனென்றால் கலாத்திய வட்டாரங்களில் சில சபைகளை அப்போஸ்தலனாகிய பவுல் நிறுவி அங்கே வந்து கிருபையின் சத்தியத்தை போதித்திருக்கிறாரு. கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணியிருக்காரு. இயேசுவை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்கள், கிருபையை சார்ந்திருக்க கற்றுக்கொண்டார்கள். அது முன்னால் நியாயப்பிரமாணம் தங்களை நீதிமான் ஆக்கும்னு சொல்லி ரொம்ப ஹார்டாக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் போதிச்ச உடனே இல்லை இல்லை, இயேசு என் பாவத்தெல்லாம் சுமந்துட்டார், தேவன் என்னை இயேசுவின் மூலமாக ஏற்றுக்கொள்கிறாரு, வழி வந்து நியாயப்பிரமாணம் இல்லை, இயேசுவே வழி அப்படின்னு தெரிஞ்சு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஏற்றுக்கொண்டுட்டாங்க பாருங்கள். அப்போ அவர்களை ஸ்தாபித்து அங்கே சபைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சபைகள் மத்தியில் அதன் பிறகு இவர் இப்படி போன உடனே அந்த பக்கம் வேறு ஆளுங்க பூந்து அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? கிரியை சார்ந்தவர்கள். அவர்கள் போய் சரி சரி நீ வந்து கிருபை அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த கிரியையும் சேர்த்துக்க கூடன்னு சொல்லி கலப்படம் பண்ணி விட்டாங்க. கலப்படம் பண்ணி விட்டு அதனால் பெரிய குழப்படியாகி வாழ்க்கையே பெரிய குழப்படியில் இருக்குது அவங்களுக்கு. அந்த பெரிய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக இப்போ எழுதுகிறார். கரெக்ஷன் லெட்டர் இது. அதனால் வாசிக்கிறேங்க நீங்கள் இன்றைக்கி பார்ப்போம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே ஆவியை பெற்றீர்கள்? ஆவியினாலே ஆரம்பம் பண்ண நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப்போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தியினரா? இத்தனை பாடுகளையும் வீணாய்ப்பட்டீர்களோ? அவைகள் வீணாய் போயிற்றே. அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே செய்கிறார்? அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆதலால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக.
மேலும் தேவன் விசுவாசத்தினால் புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன் அறிவித்தது. அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. பவுல் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையை டீல் பண்ணுறார். அது என்ன பிரச்சனை நான் சொன்னேன் இல்லையா? அப்போது என் வாழ்க்கையில் பெரிய நடைமுறை பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா போதனையை தப்பாக்கி விட்டாங்க. இவர் கிருபையை போதிச்சார், அவங்க கொண்டாந்து கிரியை நுழைச்சிட்டாங்க. இப்போ கலப்படம் ஆயிடுச்சு. இந்த கலப்படத்தினால வந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று, you can put it in a theological way. அதாவது போதனை ரீதியாக இந்த பிரச்சனையை பற்றி சொல்லலாம். போதனை ரீதியாக சொல்லணும்னா அப்படி சொல்லலாம். நீதியில் வேதம் ரெண்டு விதமான நீதியை குறித்து பேசுகிறது. ஒன்று இம்பியூட்டட் ரைச்சஸ்னஸ், இன்னொன்று இம்பார்ட்டட் ரைச்சஸ்னஸ். விளக்கி சொல்கிறேன். இம்பியூட்டட் ரைச்சஸ்னஸ்னால் என்ன? அதாவது நான் வந்து நீதிமான ஆயிரல, நான் வந்து யோகியன ஆயிரல, நான் வந்து 100% பர்ஃபெக்ட் ஆயிரல. இருந்தாலும் என்னுடைய பாவத்தை எல்லாம் இயேசு ஏற்றுக்கொண்டார், சாபத்தை சுமந்தார், என்னுடைய பாவ கடனை அவர் தீர்த்துட்டார் என்கிறதன் அடிப்படையிலேயே, அதெல்லாம் அவர் சரி பண்ணிட்டார்ன்ற அடிப்படையில் என்னை விடுதலையாக்கி என்னை நீதிமான் என்று பரலோக கோர்ட்டு அறிவிக்கிறது. இது ஒரு அறிவிப்பு, டெக்ளரேஷன். அறிவிச்சு என்னை அங்கீகரிக்கிறது, நீதிமான் என்று காண்கிறது, அங்கீகரிக்கிறது, அறிவிக்கிறது. அதான் இம்பியூட்டட் ரைச்சஸ்னஸ். அதில் மெயின் என்ன, நான் நீதிமான் ஆயிரல, நீதிமான் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஏதோ செஞ்சிட்டேன்றதுனால, நான் ரொம்ப பெரிய யோகியன் ஆயிட்டேன்றதுனால அல்ல, அவர் என் பாவங்களை சுமந்து தீர்த்தாருங்கிறதுனால, பாவங்கள்லாம் தொலைஞ்சது அவர் மூலமாக, அவர் தீர்த்து கட்டிட்டாருங்கிறதுனால நான் இப்பொழுது நீதிமான் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறேன், அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன், ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை தயவாக காண்கிறார். அதுதான் இந்த இம்பியூட்டட் ரைச்சஸ்னஸ் இல்லைங்களா? இப்போ இதுதான் நமக்கு நடந்திருக்குது. ரட்சிப்பு நேரத்தில் அதுதான் நடந்தது. நான் ஒன்றும் 100% கரெக்ட் ஆயிடல. இது பெரிய இந்த குழப்படியெல்லாம் நிறைய ஜனங்கள் மத்தியில் இருக்கும் பாருங்கள். நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, ஐயா நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், ஞானஸ்தானம்லாம் எடுத்துட்டேன், ஆனால் இன்னும் இவ்வளோ குறைகள் இருக்குது, என் ரட்சிப்பு உண்மையாக நடந்திருக்குதா இல்லையா? ஏன்னா ரட்சிக்கப்படாதவன் போல் நடந்துக்கிறேன் நான் நடைமுறையில் பல விதங்களில் அப்படி தானே இருக்கிறேன், நான் பழைய ஆள் மாதிரி தானே இருக்கிறேன் அப்படின்றாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இந்த போதனைகளில் தான் வரும் பாருங்க. அதனால் கவனிங்க நல்லா. சரி, இங்கே வந்து நீதிமான் அங்கீகரிக்கப்படுறோம், ஏற்றுக்கொள்ளப்படுறோம், அறிவிக்கப்படுறோம். ஆனால் நடைமுறையில் நீதிமானாக ஆகலை.
அதுதான் இம்ப்யூட்டட் ரைச்சஸ்னஸ். இம்பார்ட்டட் ரைச்சஸ்னஸ்னால் நடைமுறையில் அன்றாட வாழ்க்கையில் நீதிமானாய் வாழ்வது, கிறிஸ்துவை போல ஆவது, கிறிஸ்துவை போல ஒரு மனுஷனாக வாழ்வது, அது இந்த இம்பார்ட்டட் ரைச்சஸ்னஸ். அப்போ நடைமுறை வாழ்க்கையில் நீதிமானாய் வாழ்வது. சரி, இதையே ப்ராக்டிக்கல் வழியில் சொல்கிறேன் பாருங்க. ப்ராக்டிக்கல் வழியில் சொன்னால் இப்படி சொல்லலாம். ரட்சிப்பின் போது என்ன நடக்குது நமக்கு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், நம்முடைய பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாக்குகிறார், நம்ம ஏற்றுக்கொள்கிறார், குடும்பத்தில் பிள்ளையாக அங்கீகரிக்கிறார், தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் சொந்தக்காரர், வாரிசு என்று நம்ம ஆயிடுறோம், உடன்படிக்கையின் பிள்ளைகளாக ஆயிடுறோம் இல்லையா? ஆனால் ஆயிட்ட பிறகும் நமக்குள்ள 1008 ஒவ்வாத காரியங்கள் இருக்கிறது. தேவனுக்கு ஒவ்வாத காரியங்கள். பாவியாக இருக்கும்போது எப்படி இருந்தோமோ அந்த சில குணாதிசயங்கள்லாம் உள்ளே இருக்குது, அந்த குணங்கள்லாம் உள்ளே இருக்குது. எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. சில நேரத்தில் சில காரியங்களெல்லாம் தவறிடுறோம், சில காரியங்களில் குறைவுபட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆண்டவர் நம்மளை ஏற்றுக்கொண்டார், ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிச்சிட்டார், ஆண்டவர் நம்ம தயவாக ஆசீர்வச்சிருக்கிறாரு. ஆனால் அதை தாண்டி போக முடியலையா இந்த நிலைக்கு? நானும் அதுக்கேற்ற மாதிரி வாழணும் இல்லையா? அந்த தயவை பெற்ற நான் அதுக்கேற்றபடி வாழணும் இல்லையா? அந்த வாழக்கூடிய நிலைக்கு இன்னும் வரலையே. எப்படி இந்த நிலையிலேருந்து இந்த நிலைக்கு வருவது? இதுக்கு பவுல் அப்போஸ்தலன் ஒரு ரேடிக்கல் ஆன்சர் தர்றாரு. இவர் பதில் என்ன சொல்கிறாரு? இது எப்படி ஆச்சோ அதே மாதிரி தான் இதுவும் ஆகும். இது எப்படி ஆச்சு? எப்படி இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிங்க? எப்படி மறுபிறப்பு அடைந்தீங்க? எப்படி மறு ஜென்மம் அடைந்தீங்க? எப்படி பாவியாக இருக்கிற மனுஷன் தேவ தயவு பெற நிலைக்கு மாறினீங்க? நீங்கள் தான் செஞ்சீங்களா? ஒன்றுமே செய்யலையே, அவர் செஞ்சார். அந்த அவர் செஞ்சதை கண்டு உணர்ந்து அதை விசுவாசித்து இப்படி ஆனீங்க. பவுல் என்ன சொல்கிறாரு? நீதிமானா வாழணும், கிறிஸ்துவ போல் இருக்கணும் நடைமுறையிலன்னு விரும்புகிறீங்க, அதுவும் இப்படியே தான் ஆக முடியும் அப்படின்றார். எப்படி கிறிஸ்துவுக்குள்ளே வந்தீங்களோ அதுபோல தான் கிறிஸ்துவுக்குள்ளே வளரவும் முடியும், மாறவும் முடியும், முன்னேறவும் முடியும்ன்றது தான் அவருடைய போதனை.